நான் எனது மிகச் சுருக்கமாக சில விஷயங்களை கூற விரும்புகிறேன். நான் நினைக்கிறேன், இந்த சிறுவர் முதியோர் இல்லம் தொடங்கிய காலப்பகுதியில் 2009ஆம் ஆண்டு முதல் தடவையாக நான் இங்கு வந்து எங்களுடைய பொதுவாக மனநல பிரச்சனை உடையவர்களை முதல் தரமாக பார்வையிட்டு அவர்களுக்குரிய சிகிச்சையை அளிக்க துவங்கினோம். இப்ப கடந்த 16 வருடங்களாக நான் அல்லது என்னுடைய பணியாற்றுகின்ற வேறு மருத்துவர்கள் மாதாந்தம் இந்த கிளினிக் ஒன்றை கிரமமான முறையில் நடத்தி வருகின்றோம். தற்போது டாக்டர் வைதேகி அநேகமாக இந்த எங்களுக்கு இதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், இந்த 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எங்களை பொறுத்தவரை இப்போ முதியோர்களுக்குரிய முதியோர் இல்லம் என்றது ஒரு விஷயம். இந்த மனநல பிரச்சனைகளோடு இருக்கிறவர்களை சில இடங்களுக்கு சில பேருக்கு சரியான பராமரிப்பாளர்கள் அல்லது அவர்களுடைய குடும்ப உறவுகள் யாரும் இருக்கிறது. அப்ப சில வெற்றிமனை என்று சொல்லப்படுகின்ற ஒரு நீண்டகால பராமரிப்பு இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அது முன்னால் போராளிகளால் பராமரிக்கப்பட்டு வந்தது. முன்னால் போராளிகள் இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த பிரதேசத்தில். இப்ப அவர்கள் இடம்பெயர்வதற்கு பிறகு இந்த இருந்து அவர்களை வேறு இடத்துக்கு அனுப்புவது என்ற ஒரு பிரச்சனை வரும்போது பல இடங்களில் அதில் தயக்கம் இருந்தது. ஆனால் உண்மையில இந்த சிவன் இல்லம் அவர்களை எந்த தயக்கமும் இன்றி அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை முழு முழு நான் சொல்றேன் முழு விதத்தில் முழு எல்லா அஸ்பெக்ட்ஸையும் எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து இந்த சிவன் இல்லம் பராமரித்து வருகிறது. இப்ப என்ன பொறுத்தவரை நாங்கள் எங்களுடைய பல அரசாங்க அலுவலகங்களில் 5S என்று சொல்லி ஒரு சிஸ்டம் இருக்குது. அது நாங்கள் பல ட்ரைனிங்ஸ் எல்லாம் எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் கொழும்பு பல 5 நட்சத்திர ஹோட்டல்கள் எல்லாம் ட்ரைனிங்ஸ் நடந்திருக்குது. ஆனால் ட்ரைனிங்கோட பல இடங்களில் முடிஞ்சுது, அது பிராங்கோடு நடக்கிறேன். இந்த 5S என்றதை யாராவது ஆஃபீஸர்ஸுக்கு ட்ரெயின் பண்ணுறது என்றால் இங்கே சிவன் எல்டர்ஸ் ஹோமில் வந்து உண்மையாக பார்க்கலாம். இப்போ எங்களுடைய நான் இங்கே வரும்போது மாதாந்தம் இப்போ நான் எனக்கு ஒரு டாக்டர் நீங்கள் வாரம் மாதம் எனக்கு 15ஆம் தேதி கிளினிக் நீங்கள்.
சுதாகரன் நீங்கள் வரைக்குள்ள இந்த பிளட் டெஸ்ட் எடுத்துக்கொண்டு வாங்க வேண்டாம். நான் 15ஆம் தேதி அநேகமாக போவேன், அப்புறம் பிந்தி தான் போவேன். ஏன்னா இந்த வேலையாக அது இதுன்னு நான் மறந்து போயிடுவேன், அல்லது ஏதாவது மிஸ் பண்ணிடுவேன், அந்த பிளட் டெஸ்ட்டை செய்ய மாட்டேன். ஆனால் இங்கே அது ஒழுங்காக நடக்கும். 15ஆம் தேதி பிளட் டெஸ்ட்னா அது ஒரு ஒயிட் போர்டில் எழுதியிருக்கு, எத்தனையாம் தேதி இந்த பிளட் டெஸ்ட் செய்யும், எத்தனையாம் தேதி இந்த மெடிக்கல் கிளினிக் நடக்கும், எத்தனையாம் தேதி இந்த சைக்கிள் கிளினிக் நடக்கும், எத்தனையாம் தேதி ஸ்கின் கிளினிக் நடக்கும். அது எல்லாம் மிக ஒழுங்காக நேர்த்தியாக நடத்துறது என்பது மிக சாதாரணமான விஷயம் இல்லை. உண்மையில சில வருடங்களுக்கு முதல் நான் நினைக்கிறேன் இந்த முதியோர் தினத்துக்குரிய முதியோர் இல்லத்துக்குரிய ஒரு விருதும் கிடைக்கப்பெற்றது. அது நினைக்கிறேன் ரெண்டாவது இலங்கையில் ரெண்டாவது விருதாக இருக்கணும். ஆனால் ஏன் முதலாவது விருது கிடைக்கல என்று எனக்கு தெரியல. உண்மையில் என்னை பொறுத்தவரை முதலாவதாக இருக்க வேண்டிய இல்லம் சிவன் இல்லம் தான். நான் நகைச்சுவையாக இந்த சிறுவர் இந்த முதியோர் இல்லத்துக்கு வரும்போது, மாதாந்த கிளினிக் வரும்போது நான் நகைச்சுவையாக அல்லது அதுதான் உண்மையாக நடக்க போதோ தெரியாது, நான் அவர்களுக்கு சொல்லுவதுண்டு, ஒரு காலத்தில் நான் தனியாக இருக்க வேண்டி வந்தால் நான் இங்கே தான் வந்திருப்பேன். அப்போ எனக்கு ஒரு காலத்தில் அங்கே எங்கே ஒரு இடத்துல ஒழுங்குபடுத்தி வருவீங்கோ, வயசு போன காலத்தில் வந்து அங்கே வந்து இருக்கிறது என்று சொல்லுவேன். ஏன்னா இங்கே வந்திருந்தால் எனக்கு நல்ல கேர் கிடைக்கும் என்றதில் எனக்கு ஒரு விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த அது மிக உண்மையில நான் என்னுடைய கிட்டத்தட்ட 24 வருஷம் நான் மனநலத்துறையில் வேலை செய்திருக்கிறேன். நான் பார்த்த ஒரு மிக பிரச்சனையான விஷயங்கள்ல ஒன்று என்னென்றால், ஒரு ஆளுக்கு வருத்தம் என்றால் அவரை பராமரிப்பவருக்கு அதை விட பெரிய சிக்கல். இப்போ எனக்கு வருத்தமாக இருந்தால் நான் 50 60 வயசு 70 வயசுல எனக்கு வருத்தம் வரைக்குள்ள நான் கஷ்டப்படுறது வேறு. ஆனால் 25 30 வயசுல இருந்து அவரை பராமரித்து கொண்டிருக்கிறவருக்கு அதை விட பெரிய சுமையாக இருக்கும். அப்போ அந்த பராமரிக்கிற வேலையை மிகச் சிறப்பாக செய்து இந்த நோயாளிகளுக்கு அந்தந்த நேரத்தில் அந்தந்த தேவையை செய்து பராமரிக்கிற இந்த பணிக்குழாமை நாங்கள் நிச்சயமாக பாராட்டணும். அப்ப இதுக்குரிய இந்த முகாமுக்குரிய இந்த முதியோர் இல்லத்துக்குரிய சகல விதமான மேற்பார்வை, அவருடைய வழிநடத்தல் எல்லாவற்றையும் வழங்குகின்ற எங்களுடைய நவமையா மற்றும் இந்த சிவன் ஆலய பரிபாலன சபையினருடைய உதவி அல்லது அவர்களுடைய ஆதரவு இந்த முதியோர் இல்லத்தில் மிக மிக இன்றியமையாத ஒரு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் மீண்டும் உண்மையில் இந்த ஆலய அறங்காவலர் சபைக்கும் என்னுடைய இந்த பணிக்குழாமிற்கும், முதியோர்கள் இந்த பணிக்குழாமினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.